Hello, dear friends.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே.
May God bless all of you, and may the Holy Spirit enlighten the mind or our minds, so that we may all know
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த ஆவி வரட்டும், அவர் வந்து உங்களுடைய யோசனையை திறக்கட்டும், உங்களுடைய யோசனையை திறக்கட்டும். நீங்க எல்லோருமே அப்போ புரிஞ்சு கொள்வீங்க, இது ஆண்டவருடைய நல்ல ஈவுகள், நல்ல யோசனை உங்க வாழ்க்கைக்காக.
what is that good and pleasant will of God for each of us, so that we may all reap the fruits
அப்போ நீங்க அதுக்கான பலனை பார்ப்பீங்க. தேவன் கொடுப்பதற்கான கனியை யாரு நல்ல ஈவுகளை செய்கிறாங்களோ, யார் நல்ல தேவனுடைய விருப்பத்தை செய்கிறாங்களோ அவங்க கனியை பெறுவாங்க.
of what we sow, which is God's will. When we do God's will, we reap the fruits of obedience.
கீழ்ப்படிதலினுடைய கனியை பெறுவாங்க.
But when we do our will, which indirectly is the devil's will, then we reap the fruit of disobedience to God.
நம்மளுடைய விருப்பத்தை நம்ம செய்தோன்னா நம்மளுடைய விருப்பம் பிசாசுனுடைய விருப்பத்தை போல இருக்கிறது. அப்போ கீழ்ப்படியாததனுடைய கனியை நம்ம பெறுவோம்.
And there is the great problem of
அங்கதான் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. மனுஷங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை, நிறைய ஜனங்களுடைய பிரச்சனை.
and probably of many people who are watching me right now.
யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்காங்களோ இந்த நேரம், நான் உங்களோட பேச விரும்புகிறேன்.
And I'd like to let you know that this Sunday we are going to have the Sunday of the re-encounter, the Feast of Return.
இந்த வரக்கூடிய ஞாயிறு, இந்த வர ஞாயிறு தேவனை கண்டடைகிற ஒரு நாளா இருக்கும். தேவனை கண்டடைகிற நாள் எல்லோருக்காகவும் இது நடைபெற போகிறது.
Many people, for many people, it's going to be a re-encounter, and to many others, it's an encounter.
தேவனை கண்டறைய போகிற ஒரு நாள். எல்லோருமே தேவனை கண்டறிவாங்க. இந்த வரக்கூடிய ஞாயிறு ஆலயம், எல்லா ஆலயத்துல, universal ஆலயம் எல்லா இடத்திலும், இந்த உலகம் முழுவதும் இருக்கிற யூனிவர்சல் ஆலயத்துல இது நடைபெறும்.
So this Sunday, in every universal church of the Kingdom of God, all over the planet, we shall have the feast of the re-encounter.
ஒரே ஆவியோடு ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாட போகிறோம். உங்களுக்கு இந்த நபர் ஞாபகம் இருக்கா?
Do you remember the story of the prodigal son that Jesus spoke about?
வேதாகமத்துல தொலைந்து போன மகன், தேவன் விட்டு தொலைந்து போன மகன், தகப்பனை விட்டு
Very well. The prodigal son was there eating amongst the pigs, eating pigs.
அவன் போய் தன்னுடைய பணத்தை, தன்னுடைய ஆஸ்தியை செலவு செய்து கடைசியில புழுதிய தின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டான்.
And he finally realized, realized what he had done, and he rationalized and said, well, how many of my servants hired works eat from the best, and I'm here, the son of my father, eating food.
அவன் தன்னுடைய மோசமான நிலைமையை அடைஞ்சான். அவன் யோசிச்சான், எத்தனை வேலைக்காரர்கள் என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் நல்ல உணவை சாப்பிட்றாங்க, ஆனா என்னுடைய தகப்பனுடைய மகனான்னா ஒரு குப்பையை சாப்பிட்றதா? நான் திரும்பி போவேன், என் தகப்பனுடைய வீட்டுக்கு நான் திரும்பி போவேன்.
No, it's not possible. Let me go back to my father's house, and I will tell him, Father, I've sinned against you.
நான் சொல்லுவேன் எங்க அப்பா கிட்ட, அப்பா நான் பாவம் செய்த உன்னை எதிர்த்து, நான் தப்பு செஞ்சேன்.
I made a mistake.
இது எல்லாத்தையும் சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய தகப்பன் தூரத்துல இருந்து தன்னுடைய மகனை பார்த்து அழைத்து கூப்பிட்டு இது சொன்னார்.
But before he met the father, when he was still afar off, the father saw him, and even though he was Very dirty, having come from a pigsty, the father ran to meet him.
அந்த அழுக்கா இருந்தாலும் கூட அப்பா தன்னுடைய மகனை பார்த்த உடனே ஓடி வந்து அணைச்சி அணைச்சி
The father ran to meet him and embraced him, kissed him.
முத்தம் கொடுத்து, உங்களுக்கு தெரியும் இது மேல ஒரு பெரிய கொண்டாட்டமா இருந்தது.
It was a celebration.
அந்த சந்தித்தல் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருந்தது.
A celebration. And this shall be the day of your re-encounter with you who are fallen, discouraged, unchurched, you who are lost, lost.
அந்த நாளும் அதே போல யாரெல்லாம் நீங்க கீழே விழுந்திருக்கீங்களோ, தொலைக்கப்பட்ட ஒரு ஆளா உணர்றீங்களோ, நீங்க ஆலயத்துக்குள்ள வருகிற நேரம் நீங்களும் மிகப்பெரிய ஒரு சந்தித்தலை ஏற்படுத்துவீங்க தேவனோடு.
So, dear friends, you see that I'd just like you to think with me a bit.
பாருங்க பாருங்கண்ணா, நீங்க யோசிக்கணும்னு நான் விரும்புறேன். கொஞ்சமாச்சு கொஞ்சமாச்சு யோசிங்க.
Let's rationalize together.
உங்க இருதயத்தை பத்தி மறந்துடுங்க, உங்க யோசனையை மட்டும் பயன்படுத்துங்க.
Forget your heart. Use your reasoning. Yes, at least for now, please.
ஓ, இந்த நேரம் மட்டும் தயவு செஞ்சு இயேசுவின் நாமத்தினால் தயவு செஞ்சு இந்த நேரம் உங்க யோசனையை பயன்படுத்துங்க.
I ask in the name of Jesus, use your intellect, your intelligence, your reasoning, and leave the heart aside.
யோசிங்க என்னோட சேர்ந்து, உணர்ச்சி வசப்படாதீங்க. என்னோட சேர்ந்து யோசிங்க இந்த நேரம்.
The heart is hurt, sad.
ஏன்னா சில நேரத்துல இருதயம் ரொம்ப கலங்கி உங்களை கலங்கப்படுத்த வைக்கும், உங்களை கீழே சாய்க்க வைக்கும் உணர்ச்சி வசத்துல.
The heart is offended, is burdened because of what happened to you in the past.
ஆனா இந்த நேரம் உங்க சிந்தனையை பயன்படுத்துங்க.
The church, you were insulted.
ஒருவேளை நீங்க ஆலயத்துல உன்னை இப்படி நடத்துனாங்க, இல்லை இந்த மாதிரி பேசுனாங்க, வெறும் நீங்க அநீதிய
You were, I mean, you suffered an injustice, a terrible injustice.
பட்ட நாட்கள் மட்டுமே உங்களுடைய யோசனைகளுக்குள்ள கொண்டு வரும்.
However, because you've been giving ears to the voice of your heart, you fell, you surrendered to the situation, and you were there far from everything and everyone.
அதுதான் இருதயம். உங்க இருதயத்தினுடைய குரலை நீங்க கேட்டீங்கன்னா நீங்க தொடர்ந்து கீழே விழுவீங்க. தொடர்ந்து தேவனை விட்டு எல்லாத்தையும் விட்டு ரொம்ப தூரத்துல தான் இருப்பீங்க.
You said, okay, um, I am not gonna go to church anymore.
நான் ஆலயத்தின் மேல போக மாட்டாங்க, என்ன இந்த மாதிரி நடத்தினாங்க, நான் வீட்லயே இருக்கிறேன், நான் வெறும் ஆண்டவரை இங்கேயே தேடுறேன், நான் ஆண்டவரை இங்கேயே தேடுறேன், வீட்லயே தேடுறேன்.
I'm going to stay home, serve God from my Don't do that. Don't think like that.
இல்லை, அந்த மாதிரி செய்யாதீங்க.
When
ஏவாள் எப்போ பிரிஞ்சாலோ தனியா போனாலோ ஆதாமை விட்டு, அந்த நேரம்தான் அந்த நேரம் தான் சரியா
was alone, far from Adam, it's not that she separated from him, ran away.
அவருடைய வீழ்ச்சி வந்தது.
No, she was just left alone for a, for a while without Adam.
அந்த நேரம் ஏவாள் தனியா இல்லை, ஆதாம் இல்லாம தனியா இருந்தா.
That's when the devil attacked her and she fell.
அந்த நேரம் பிசாசு வந்தான், தொட்டா, ஏவாள் கீழே விழுந்தா, பாவத்துல விழுந்தா.
And then later on, he led Adam to fall as well.
இதை மறந்துடாதீங்க தயவு செஞ்சு.
Don't forget that.
பாருங்க,
Pay attention. What has really happened, probably with a lot of people who are watching me right now.
ஒருவேளை துரதிருஷ்டவசமா இப்ப என்ன பார்த்துட்டு இருக்க நிறைய ஜனங்களுக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமா? நிறைய ஜனங்களுக்கு நிறைய ஜனங்களுக்கு பாருங்க,
Many people, many people. Pay attention. Perhaps you are that person that came to church ill with an infirmity, totally destroyed, and you received the blessing.
ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு ஆளா இருக்கீங்க. எப்படிப்பட்ட ஆள் நீங்க? ஒரு ஆலயத்துக்குள்ள வியாதியோட ரொம்ப மோசமான ஒரு நிலைமையோட வாழ்க்கை அழிஞ்ச ஒரு ஆளா சர்ச்சுக்குள்ள வந்தீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டீங்க, ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கிட்டார், ஆண்டவர் உங்களை மன்னிச்சிட்டார்.
You were healed, you were delivered, forgiven.
அப்புறம் உங்களுக்கு வேதாகமத்துல அந்த விபச்சாரத்துல மாட்டிக்கொண்ட அந்த பெண் கல்லெறியப்பட்டு சாவ போற ஒரு நிலைமையில இருந்தா.
Do you remember of the woman who was caught in adultery? Do you remember? So Jesus, after
அந்த நேரம் இயேசு வந்தார். இயேசு வந்த உடனே இயேசு மன்னிச்சார். இயேசு சொன்னார் இந்த மாதிரி, இல்ல பாரு,
forgiving her, he said, listen, They, they asked Jesus, what shall we do?
அந்த ஜனங்க கேட்டாங்க, அந்த மதத்துல ஊறி போனவங்க கேட்டாங்க, பரிசேயர்கள், இயேசுவே
The disciples wanted to stone her. And Jesus said, listen, he who has no sin, be the first one to cast a stone.
இந்த பொண்ணு நான் என்ன செய்யறது? அப்ப சொன்னார் இயேசு, யார்கிட்ட பாவம் இல்லையோ முதல் உங்களுடைய கல்லை எறிங்கன்னு சொன்னார்.
And then every one of the unfair accusers that were in that religious community, they all left one by one, and Jesus was left alone with that woman.
யாரெல்லாம் அந்த பெண்ணை காயப்படுத்த நினைச்சாங்களோ, கொலை செய்ய நினைச்சாங்களோ, அவங்களுடைய மனசாட்சி அவங்கள தொட்ட உடனே அவங்களுடைய பாவம் அவங்கள விலகி போக வச்சது அந்த பெண்ணை விட்டு. உடனே இயேசு இயேசு அந்த அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், எங்க உன்னை குற்றப்படுத்த வந்தவர்கள் எங்க?
And then Jesus looked at her and said, where are your accusers?
அந்த பெண் சொன்னார், எல்லாரும் போயிட்டாங்க இயேசுவே.
She said, they all left.
அப்போ இயேசு சொன்னார், பாரு, நானும் உன்னை அக்கினிக்குள் தீர்ப்பதில்லை, போ, இனியும் பாவம் செய்யாதே.
And Jesus said, listen, neither do I condemn you. If they didn't condemn you, neither do I condemn you. And Jesus could have condemned her because he had no sin.
அந்த நேரம் இயேசு நியாய தீர்ப்பு செஞ்சிருக்கலாம். ஆனால் இயேசு அதை செய்யல. அவருக்கு உள்ள பாவம் இல்லை, ஆனாலும் அதை இயேசு செய்யல.
He said, neither do I condemn you. Meaning the Lord, God, the Son of Man, the living God, who could have applied that inflexible law on the woman.
மனிதகுமாரன், உயிருள்ள ஆண்டவர், அந்த நேரம் அந்த நேரம் கல்லெறியப்பட்டு சாவ வேண்டிய அந்த கட்டளையை நிறைவேற்றிருக்கலாம்.
He said, neither do I condemn you.
ஆனா இயேசு சொன்னார், நானும் உன்னை தண்டிக்க போவதில்லை.
And she left.
ஆனால் இயேசு வெறும் அது மட்டுமே சொல்லலை.
But Jesus didn't just say, neither do I condemn you.
இயேசு அது மட்டும் சொல்லலை. இயேசு சொன்னார், போ, இனியும் பாவம் செய்யாத.
He said, go and sin no more. Go
போ, இனியும் பாவம் செய்யாத.
and sin no more.
பாருங்க இதை இயேசு அப்ப பாருங்க, இயேசு அந்த நேரம் அந்த ஸ்திரீயினிடத்துல பலனா சொன்னார், போ, இனியும் பாவம் செய்யாத.
You can see that Jesus draw the attention of the woman to the fact that she shouldn't sin anymore. And once she did not sin anymore, then that forgiveness was released.
இனிமேலும் அவ பாவம் செய்யாம வாழ்வானா அந்த மன்னிப்பு அப்போ செயல்படும். ஒருவேளை மீண்டும் பாவம் செய்தா அந்த மன்னிப்புக்கு இனிமேலும் எந்த விதமான செயலும் கிடையாது.
She was forgiven. She was clean. She could walk with her head held high, even though, even though she had committed adultery.
ஒருவேளை ஒரு விபச்சாரியா இருந்தாலும் கூட தொடர்ந்து அந்த பாவத்து மன்னிக்கப்பட்ட பிற்பாடும் அந்த பாவத்துல தொடர்ந்து வாழ்ந்தா அப்ப அந்த மன்னிப்புக்கான பிரயோஜனம் இல்லை.
You see, dear friends, when you came to church, you were also forgiven. Jesus forgave your adultery, your theft, your lies, your addictions, your life of disorder and sin.
ஆண்டவர் உங்களை மன்னிச்சிருக்கார், உங்களை மன்னிச்சிருக்கார் தேவன். உங்களுடைய விபச்சாரத்தையோ இல்லை உங்களுடைய பொய்யோ உங்களுடைய போதைகளோ இல்லை மோசமான நீங்க வாழ்ந்த வாழ்க்கையோ தேவன் தேவன் மன்னிச்சிருக்கார், கழுவிருக்கார்.
He cleansed you.
அதுக்கு சந்தேகம் இல்லை.
But when you left, you went back to sin.
ஆனா எப்போ நீங்க நீங்க எப்போ நீங்க மாறினீங்களோ, நீங்க திரும்பி அந்த பாவத்திற்கு வந்தா,
And then, obviously, it happened. What it happened? You got downcast and sad and unchurched, and you left, you know, the community.
அந்த பாவத்துக்கு திரும்பி வந்தா என்ன நடக்கும்? மறுபடியும் நீங்க வந்து தோல்வி அடைவீங்க, மறுபடியும் வாழ்க்கை விடலான்னு யோசிப்பீங்க, மோசமான எண்ணம் வரும். ஆமா இல்லைங்களா?
Jesus did the same concerning the man who was
இயேசு தன்னுடைய முழு மரியாதையோட அதை தான் அந்த மனுஷங்கிட்ட செய்தார். அந்த மனுஷன் எழுந்துக்க முடியாம இருந்தான்.
who was paralytic for thirty-eight years.
ஞாபகம் இருக்கா? படுக்கையில் இருந்தான். முப்பத்தி எட்டு வருஷமா முப்பத்தி எட்டு வருஷமா அவனால எழுந்துக்க முடியல.
thirty-eight years he was paralyzed. Jesus saw him in the pool of Bethesda, and he
இப்போ இயேசு அந்த நேரம் அந்த வழியா வரும்போது இயேசு இயேசு அவனை குணமாக்கினார்.
Healed him.
இயேசு அவனை குணமாக்கினார்.
Jesus healed him.
இயேசு சொன்னார்,
Jesus said to that man,
நீ குணமாக்கப்பட விரும்புறியா?
to be healed. Oh Lord, I have no one to help me and touch the water when it's stirred, when it's moved, which was a tradition at the time.
அவர் சொன்னார், ஆண்டவர், இந்த எண்ணெயை தொடும்போது தூதர்கள் என்னை யாரும் கொண்டு செல்லி போட யாருமே இல்லை. அப்ப அந்த நேரம் இயேசு பார்த்து சொன்னார், இயேசு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட.
Then Jesus said, Get up and walk. He healed him. Later on, later on, Jesus met that man in the temple.
அது செஞ்ச உடனே, அது நடந்த உடனே இயேசு அந்த மனுஷன், அதே மனுஷனை மீண்டுமா பார்த்தார் ஆலயத்துல, அதே மனுஷனை.
It's very nice. And Jesus said to him,
இயேசு அப்ப அந்த மனுஷங்கிட்ட சொன்னார்,
See, you have been made well.
இயேசு சொன்னார், போ, இனிமேலும் எந்த மோசமான காரியம் நடக்காதபடி இனிமேலும் பாவம் செய்யாதே என்று சொன்னார்.
Sin no more, lest a worse thing come upon you. So he was healed.
குணமாக்கப்பட்டான். ஆமா,
He was healed just as the adulteress was forgiven.
குணமாக்கப்பட்டான். எப்படி அந்த விபச்சாரம் செய்யப்பட்ட அந்த பெண் குணமாக்கப்பட்டாரோ, காப்பாற்றப்பட்டாரோ, அதே போல இவரும் காப்பாற்றப்பட்டார்.
But what Jesus said to that former adulteress, he also said to the former paralytic who had been healed from his paralysis after thirty-eight He said, Go and sin no more.
அதே மாதிரி முப்பத்தெட்டு வருஷமா படுக்கையில் இருந்த இந்த மனுஷகிட்ட இயேசு சொன்னார், போ, பாவம் செய்யாதே, மோசமான காரியம் உனக்கு நடக்க வேண்டாம் என்றார்.
Something worse may come upon you.
இதுதான் குணமாக்கப்பட்டவர்களிடத்துல, விடுதலையாக்கப்பட்டவர்களிடத்துல, ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஒருவேளை உங்க குடும்பத்துக்குள்ள
And this is what has been happening to those who are healed, those who are delivered, those who had their family restored, their homes restored, those who lost everything and they rebuilt their life, their business.
எல்லாத்தையும் இழந்தாங்க. ஆனா இழந்த பிற்பாடு அவங்களுக்கு எல்லாமே ஆசீர்வாதங்கள் அடைஞ்சாங்க, எல்லாத்தையும் மறுபடியும் பெற்றுக்கொண்டாங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாங்க.
They conquered blessings. They conquered blessings through faith, faith that speaks, through the prayers, the advices that are given on Mondays in every universal church, the chain of prayer for those who want to prosper.
விசுவாசத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஜபத்தினால, போராட்டத்தினால, திங்கக்கிழமை ஆலயத்தில் நடக்கிற கூட்டத்து மூலமா, பண வாழ்க்கைக்கான ஜெபத்தின் மூலமா, வேலை செய்ய இல்லாதவங்களுக்கான ஜெபத்தினால ஆண்டவர் எல்லாத்தையும் செய்வார்.
He forgives, he heals, he delivers, he does everything.
விடுதலை, குணமாக்குதல், ஆசீர்வாதம். ஆனா ஒருவேளை ஒருவேளை இல்லை, ஆனா அந்த மனுஷனோ அந்த மனுஷியோ
But if the person allows themselves to be controlled by the financial, physical blessings,
தன்னுடைய ஆஸ்தினால, தான் கரத்துல இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தினால, தன்னுடைய கரத்துல இருக்கக்கூடிய பொருள்னால அவங்க தன்னை முழுமையா மீண்டுமா இந்த உலகத்தினுடைய பாவமான செயல ஈடுபட்டா,
and then they once again get involved with this world, pagan world, then they go back to sin, they go back to being dirty and sick, and go back, as the saying goes, they go back to the pigsty.
அப்ப மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி அழுக்கா, மறுபடியும் அதே மாதிரி வியாதி உள்ளவரா, மறுபடியும் அதே மாதிரி பலவீனம் உள்ளவரா, மறுபடியும் அதே போல பிரச்சனை உள்ளவரா மாறிடுவார்.
That's what happens.
இப்படிதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
That's what has been happening. Of course, that no one will admit that. People do not want to admit to their mistakes.
சில ஜனங்க சில ஜனங்க தன்னுடைய தப்பை ஏத்துக்க விரும்பல.
So they want to resolve their mistakes By pointing the finger to others, they end up pointing fingers at those who have wronged them.
எல்லாருமே தன்னுடைய தப்பை வந்து வேறு ஒருத்தரை கை காட்டி தான் சொல்ல விரும்புறாங்க. ஆ இவங்க தான் எனக்கு தப்பு செஞ்சாங்க, இந்த Assistant தான் என்னை ஆலயத்தை விட்டு வெளியே கொண்டு வந்தாங்க, இந்த Pastor தான் இதை பேசினார்.
Oh, in the church, the assistant mistreated me. The pastor said something that I didn't like. So they blame others.
தப்ப வேறு ஒருத்தர் மீது கை காட்டி சொல்றாங்க.
They themselves made a mistake from the moment that they stopped listening, obeying the voice of God.
ஆனா தான் தான் தப்பு, தான் தான் விலகி போனேன் என்று அவங்க ஏத்துக்க விரும்பல. நான் தான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவில்லை, நான் தான் தேவனுடைய வார்த்தையை கேட்கவில்லை என்ற கூடிய எண்ணத்திற்கு அவங்க வரல பாருங்க.
That's why Jesus says, but if I cast out demons with the finger of God,
என்னதான் இயேசு சொன்னார் இயேசு சொன்னார் இயேசு சொன்னார், நான் பிசாசுகளை தேவனுடைய விரலால் துரத்துவேனானால், இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா?
this means then that the kingdom of God has come upon you.
இதுக்கான அர்த்தம் தெரியுமா? இயேசு சொன்னார் மீண்டுமா, அப்போ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சம்பவித்திருக்கிறது, உங்களுக்கு வந்திருக்கிறது, உங்களிடம்.
The kingdom of God has come upon you, which means the kingdom of God came upon the adulteress, was forgiven.
அந்த விபச்சாரி, அந்த முப்பத்தெட்டு வருஷமா நடக்க முடியாத அந்த மனுஷன், அந்த இரண்டு பேருக்கும் தேவனுடைய ராஜ்யம் வரப்பட்டது.
It came to the man who was paralytic for thirty-eight years, suffering with that paralysis. The kingdom of God comes to everyone who receives a miracle.
எல்லோருக்குமே அதிசயத்தை பெற்ற எல்லோருக்குமே தேவனுடைய ராஜ்யம் வரப்பட்டிருக்கிறது.
Everyone who saw signs from the kingdom of heaven.
அதிசயத்தை பெற்ற எல்லோருக்குமே தேவனுடைய ராஜ்யம் வரப்பட்டிருக்கிறது.
For example, I had depression. Now I, I'm free. I used to be in a dark room. Now I don't, I, I'm free.
பாருங்க.
I don't, I don't live like this anymore.
ஆனா எப்படி ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கை நிலைமை தலைகீழா மாறிடுச்சு.
But how have you been living your life though? You went back to sin. So by default, you are going to harvest the fruit of the fruits of sin.
ஏன்னா நீங்க மீண்டுமாய் அந்த பாவத்தினுடைய செயலை செஞ்சதுனால. ஏன்னா பாவத்தினுடைய சம்பளம் நண்பர்களே மரணம்.
And the kingdom of God will be left behind.
அந்த குஷ்டரோகிகளுக்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார் மீண்டுமா அவரோட வர.
You didn't enter it. The kingdom of God came upon you, but you didn't enter it.
அதிசயம் நடந்த எல்லோருக்குமே தேவனுடைய ராஜ்யம் வரப்பட்டிருக்கிறது அவர்கள் மாற்றத்தை பெற.
You were left outside, and you wanted to enjoy life, which is the case.
ஆனா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும்னா
The same thing that happened to the lepers.
மறுபடியும் அதே தப்பு அதே பாவத்தை செஞ்சீங்கன்னா இப்போ மாற்றம் எப்படி நடைபெறும்?
Nine lepers, ten of them were healed, but only one came back to enter the kingdom of God.
ஒன்பது குஷ்டரோகிகள், ஒன்பது பத்து குஷ்டரோகிகள் குணமானாங்க. ஆனா ஒன்பது வரல, ஒரே ஒரே ஒருத்தர் மட்டும் தான் வந்தார்.
The other nine were left outside, but they were healed.
மீதி இருக்கக்கூடிய ஒன்பது பேரு வரல, ஆனா குணமாக்கப்பட்டாங்க.
So what I'm trying to tell you here, and I'd like you to think about this with me, is that it's not enough for you to be blessed and healed and delivered and have your husband come back home, your children, your wife come back home, your family being restored, your business is prospering now.
நான் உங்ககிட்ட என்ன சொல்ல விரும்புறேன், இதுல இருந்து என்ன சொல்ல விரும்புறேன், நீங்க என்னோடு சேர்ந்து யோசிக்கணும்னு நான் விரும்புறேன். நீங்க வெறும் ஆசிர்வதிக்கப்பட்ட வியாதியிலிருந்து குணமாக்கப்பட்ட, உங்க கணவர் திரும்பி வந்துட்டார், உங்க மனைவி திரும்பி வந்துட்டார், உங்க பசங்க வந்துட்டாங்க, உங்க குடும்பம் மறுபடியும் உருவாக்கப்பட்டுச்சு, நீங்க விரும்பின விஷயம் நடந்தது.
No, this is not enough. This is not enough, dear friends.
இது போதும் இல்லை நண்பர்களே, இது போதுமே கிடையாது. இது நடந்தா வாழ்க்கை மாறுந்த அர்த்தம் கிடையாது.
The miracles, the material, physical miracles from the kingdom of this world that Jesus performs in this world, they do not guarantee
இல்ல, அதிசயம் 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 காமிக்காது இயேசு உங்களோடு இருக்காருன்னு இல்ல. இது எதுவுமே உங்க ரட்சிப்பினுடைய உறுதியை காமிக்காது.
that one will enter the kingdom of God.
தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள செல்ல இது எதுவுமே போதாது.
Because to enter the kingdom of God, it's each man for themselves with their own legs.
தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஒருத்தர் செல்லணும்னா எல்லோருமே எல்லோருமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வர வேண்டும்.
You cannot think, do not be deceived by the wonderful miracles that happened in your life during the times that you attended church.
அதிசயம் வரும்போது தேவனுடைய ராஜ்யம் அவர்கள் முன்பாக வருகிறது. ஆனா அந்த நபர் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்.
And I'm not just talking about the Universal church. It's
எந்த ஆலயத்திற்கு வேணா போலாம் நண்பர்களே. நீங்க எந்த ஆலயத்திற்கு வேணா நீங்க போய் கூட அதிசயத்தை பெற்றிருக்கலாம்,
you received a blessing. You were favored by God. But doesn't mean you entered the kingdom of God.
ஒரு ஆசீர்வாதம் நடந்திருக்கலாம். ஆனா இது எல்லாமே நடந்ததுனால நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டீங்க, நான் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கேன்ற அர்த்தம் கிடையாது.
We can only say that we entered the kingdom of God when we receive the baptism in water
நம்ம தண்ணியில ஞானசானம் பெற்று
and afterwards the baptism with the Holy Spirit, and as well the baptism with fire.
அதுக்கப்புறமா பரிசுத்தாவியால ஞானசானம் பெறும் போது மட்டும்தான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறோம்.
However, in order for a person to enter the kingdom of God, they have to be cleansed, washed, purified.
அக்கினியின் ஞானசானம் பெறும் போது கூட தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா நீங்க சுத்திகரிக்கப்படணும், கழுவப்பட்டிருக்கணும், நீங்க தண்ணியால ஞானசானம் பெற்றிருக்கணும், பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டிருக்கணும்.
They have to have the power of the Holy Spirit. They have to repent first.
இது எல்லாமே நடக்கும் நீங்க முதல் முழுமையா மனம் திரும்பினா.
So firstly comes repentance. Repent, they are baptized in water, which means that they are buried through the baptism, buried in the water.
முழுமையா மனம் திரும்பிட்ட பிற்பாடு நீங்க தண்ணியில ஞானசானம் எடுக்கணும். தண்ணி ஞானசானம் மூலமா உங்களுடைய பாவம் தண்ணியில புதைக்கப்படும்.
They bury themselves out of their own free will.
அந்த மனுஷன் இல்லை அந்த மனுஷியோ இந்த உலகத்திற்காக இறந்து தேவனுக்காக இன்று தொடங்கி இயேசுக்காக தேவனுடைய ராஜ்யத்திற்காக வாழ தொடங்குவார்.
They die to this world. And when they come out of the baptism water, then heavens open and the Holy Spirit comes upon them.
அப்போ வானம் திறக்கப்படும், இயேசுக்கு திறந்தப்பட்ட போல பரிசுத்தாவி இறங்கும்.
That's what happened to Jesus. Jesus didn't sin. He got baptized to fulfill the law, but have no sin.
இயேசு பாவம் செய்யல, ஆனா இயேசு ஞானஸ்நானம் எடுத்தார். வார்த்தைக்கு கீழ்ப்படிய, வார்த்தை எழுதப்பட்டதுபடி செய்ய.
So, dear friends, the miracles, to summarize, the miracles do not, they do not mean
அதிசயம் நண்பர்களே, அதிசயம், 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 அதிசயம் நிரூபிக்காது தேவன் உங்களோடு இருக்காருன்னு.
God is with you. He did things, do us a favor, but
இல்ல, என் கூட சேர்ந்து சொல்லுங்க, அதிசயம் நிரூபிக்காது தேவன் என்னோடு இருக்காருன்னு. நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா நீங்க தான் தீர்மானிக்கணும், நீங்க தான் தீர்மானிக்கணும்.
heaven, one needs to be baptized.
அவருடைய ஆவி இல்லாமல் உங்களால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது.
Of course, if a person is about to die, they are bedridden, about to die, and they accept Jesus as their Savior, then they don't even need the water baptism.
அதுதான் உண்மை. நீங்க இயேசுவை முழுமையா உங்களுடைய உங்களுடைய கர்த்தரா ஏற்றுக்கொள்றீங்களா?
In that moment, they have no time to be baptized in water.
ஒருவேளை அவர் இறக்க போறாருன்னு வச்சுக்கோங்க, இறக்க போறார், மருத்துவமனையில இருக்கார், இறக்க அந்த நேரம் ஆண்டவரை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்.
Needed to receive the Holy Spirit. Then believe in the Lord Jesus.
அந்த நேரம் ஞானஸ்நானம் கொடுக்க யாரும் இல்லை, ஆனா முழுமையை ஏற்றுக்கொண்டார், முழுமையா.
Indeed, they accept it and they are saved.
அந்த நேரம் பரிசுத்தாவி வர வேண்டிய அவசியம் இல்லை.
However,
அந்த நேரம் ஏற்றுக்கொண்ட அந்த நேரம், ஏன்னா அவருக்கு நேரம் இல்லை ஞானஸ்நானத்தை பெற.
it doesn't happen. The same doesn't happen when we receive the blessings, the physical blessings.
அந்த நேரம் தேவன் அவரை ரட்சிக்க முடியும். நான் சொல்வது உங்களுக்கு புரியுதா நண்பர்களே?
You conquer this, you conquer that. It doesn't mean that we are blessed and we are in the kingdom of God.
ஆனா இதை பெற்றுக்கொண்டேன், நான் அதை பெற்றுக்கொண்டேன், நான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன், இது எதுவுமே காண்பிக்காது, ஆசீர்வாதம் காண்பிக்காது நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க போறீங்கன்னு.
No, the blessings. God gave us signs. God gives us signs that the kingdom of God has come to us.
ஆண்டவர் அடையாளம் தருவார். அதாவது ஆண்டவர் அடையாளம் காமிப்பார், ஆசீர்வாதம் ஆண்டவர் அடையாளம் காண்பிப்பார், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு முன்னாடி வந்திருக்குன்னு.
We have to enter it. And in order to enter it, no other way around.
நீங்க அதுக்குள்ள பிரவேசிக்கணும்னா பிரவேசிக்கிறது கடினம் கிடையாது.
You have to surrender your life.
ஆனா நீங்க உங்களுடைய முழு வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்.
You have to sacrifice your being, your will.
நீங்க தியாகம் செய்யணும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய சொந்த விருப்பத்தை.
So don't blame the pastor, the church, your denomination, the brethren.
அப்போ கையை காட்டி பாஸ்டர் தான் தப்பு, இல்லை ஆலயம் தான் தப்பு, இல்லை இந்த நான் இருக்கிற இடம்தான் தப்பு, மனுஷங்க தான் தப்புன்னு அவங்க மேல கரத்தை நீட்டி குறை சொல்லாதீங்க.
Not point a finger to others
இல்லை, அதை செய்யாதீங்க.
that you think are the cause of your destruction.
நீங்க நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்களா? உங்களுடைய மோசமான அழிவுக்கு அவங்க தான் காரணம்னு?
No, you are the ones who you turned your back on the altar.
இல்லை, அவங்க காரணம் கிடையாது. நீங்க தான் அதுக்கு. நீங்க தான் பீடத்துக்கு உங்களுடைய முதுக காமிச்சிங்க.
You went on the altar, received the blessing, but you continued in sin.
நீங்க தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில. நீங்க தான் பீடத்தை கடந்து போனீங்க. வெறும் ஆசீர்வாதம் மட்டும் பெற்றுக்கொண்டீங்க.
Then, game over, game over.
ஆனா பாவத்தினுடைய வாழ்க்கை தொடர்ந்து வாழ்ந்தீங்க. உங்க வாழ்க்கை நிலைமை அப்படி இருக்கிறதுக்கான காரணம் ஆண்டவர் கிடையாது, மற்ற மக்கள் கிடையாது.
But God is giving chances.
நீங்க. ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிறார்.
Always day for the prodigal son,
எப்போதுமே ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிறார். ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் தேவன் வாய்ப்பு கொடுக்கிறார், கடைசி நாள் வரையும்.
for
நீங்க ஒருவேளை திரும்பி வந்தா அந்த தொலைந்த மகன் திரும்பி வந்ததை போல தகப்பன் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கார்.
who were lost to return. There is always a chance. And Sunday, we are going to talk about you who are in church, discouraged, sad, upset with the pastor, the brethren in the church, free yourself from this.
மீண்டுமா ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்க தயாரா இருக்காரு. இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சரியா இதுதான் பண்ண போறோம். ஆலயத்துக்குள்ள நீங்க யாரு செய்ய சொல்றீங்களோ, பாஸ்டர் நான் வந்து நான் ஆலயத்தை விட்டு விலகி போனேன், நான் தேவனை விட்டு விலகி போனேன், இதை பத்தி கவலைப்படாதீங்க.
Forgive them.
தேவன் உங்களை மன்னிக்க விரும்புறார்.
Forgive. Oh, Bishop, it's easy to talk about forgiveness, but it's difficult to do it.
bishop, நான் வந்து என்ன என்ன நான் மன்னிப்பு கேட்க விரும்புறேன்.
You don't have to feel like
கேளுங்க, எனக்கு தெரியும் மன்னிப்பை கேட்கறது ஒரு இடத்துல சுலபம் அல்ல. ஆனா நீங்க கேட்க வேண்டும்.
you have to obey the word of God.
மன்னிப்பை கேட்க வேண்டியதா இருந்தால் நீங்கள் கேட்க வேண்டும். யார் இடத்துல கேட்க வேண்டுமோ அவரிடத்துல.
Jesus said, if you forgive those who have offended you, your Father will also forgive you.
இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தையில சொன்னார் இந்த மாதிரி, உங்களுடைய கடனாளிகளை நீங்கள் மன்னிக்கும் போது உங்களுடைய பிதாவும் உங்களுடைய கடன்களை மன்னிப்பார்.
But if you don't forgive, neither will your Father forgive you.
ஒருவேளை உங்களுடைய கடனாளிகளை நீங்க மன்னிக்கவில்லை என்றால் இப்ப பிதாவும் மன்னிப்பதில்லை.
Read there the prayer that Jesus teaches, the Lord's Prayer.
இயேசுனுடைய வார்த்தையை படிங்க, இயேசுனுடைய ஜெபத்தை படிங்க, அது நிறைய நம்ம கத்துக் கொடுக்கும்.
Forgive our sins as we forgive our debtors.
நம்மளுடைய கடனாளிகளை நம்ம மன்னிக்கும் போது தேவன் நம்மளை மன்னிப்பார்.
We forgive our debtors, which means that if we don't forgive them, our prayer is pointless.
நீங்க ஒருவேளை மன்னிக்கலைன்னா அப்போ ஜெபம் பிரயோஜனம் இல்லை.
The prayer has no meaning, has no sense.
நீங்க மன்னிக்க வேண்டியதா இருந்தால் அவரை மன்னிக்க வேண்டும்.
You have to obey.
நீங்க தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியணும்.
Sometimes the person is blessed by the prayer of the pastor or the assistant prayer, but they continue to live in sin.
சில ஜனங்க ஒரு ஜெபத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஒருவேளை பாஸ்டர் செஞ்ச ஜெபத்திலேயோ இல்ல அசிஸ்டன்ட் செஞ்ச ஜெபத்திலேயோ அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க.
They continue with their heart full of hurt and grudges.
ஆனா நீங்க தான் தீர்மானிக்க வேண்டும் என்ன வேண்டும் என்று. ஆனா மறுபடியும் அந்த பாவத்துல வாழ்ந்துட்டு இருந்தா பிரயோஜனம் என்ன?
So they go back to suffering again. And then they want to blame others.
நீங்க இன்னொருத்தரை கை காட்டி நீங்க குறை சொல்லக்கூடாதா, இவர்னால எனக்கு யாரும் சொல்லலை, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலாம், இவர் என்னை ஏமாத்திட்டாரு, இவர் என்னை நாசம் பண்ணிட்டாரு.
Oh, the assistant was not polite. Oh, so and so betrayed me, blah, blah, blah.
இல்ல, யாரு மேலேயும் உங்களுடைய தப்பை போடாதீங்க.
Come on, don't blame
நீங்க உங்க தப்பை நீங்க தான் தப்பு செஞ்சதா ஏத்துக்கொள்ளுங்க.
Take responsibility for your Take responsibility, brother, for the mistake you made, because you failed.
உங்களுடைய தப்பை நீங்க ஏத்துக்கோங்க, ஒத்துக்கோங்க. நீங்க தான் கீழ்ப்படியலன்னு.
You were blessed, but you wanted to Take care of your own life, and then this what happened between you and the pastor, a former pastor, or an assistant.
நீங்க ஆசீர்வாதத்தை கேட்டீங்க, பெற்றுக்கொண்டீங்க. ஆனா ஆத்துமாவை பார்த்துக்கிற மிக முக்கியமான விஷயத்தை நீங்க அதை செய்யல. ஒருவேளை நீங்க யாரா வேணா இருக்கலாம், முன்னாள் போதகரோ இல்லை முன்னாள் அசிஸ்டண்டோ யாரா வேணா இருக்கலாம்.
Did you understand? Did you understand?
கத்துக்கொண்டீங்களா?
May the Holy Spirit enlighten your understanding.
பரிசுத்தாவி இந்த நேரம் உங்க யோசனையை வந்து திறக்கட்டும். இயேசு இந்த நேரம் உங்ககிட்ட வரார்.
Jesus said, the kingdom of God has come.
தேவனுடைய ராஜ்யத்தோடு உங்ககிட்ட வரார்.
If I cast out demons with the finger of God,
நீங்க அவரை ஒதுக்கிட்டீங்கன்னா போயிடும். இயேசு சொன்னார், நான் என்னுடைய விரல்னால் பிசாசுனுடைய வேலைகளை எடுத்தேனானால்
if I perform miracles in your life, if I give signs that I am with you,
நான் உனக்கு ஒரு அடையாளத்தை காமிக்கிறேன்னு இயேசு சொல்றார். அப்போ தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கார்.
and you
அப்போ நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க நண்பர்களே.
enter the kingdom of God, because when I give signs, it's because the kingdom of God has come upon you.
தேவன் உங்களை அடையாளம் காமிக்கிறார், அடையாளம் காமிக்கிறார்.
But you have to enter it.
நீங்க அடையாளத்தை பார்த்த உடனே
And what do I do to enter the kingdom of God?
தேவனுடைய வார்த்தைக்குள்ள கீழ்ப்படிந்து நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர காமிக்கிறார்.
Firstly,
நீங்க மனம் திரும்ப வேண்டும் நண்பர்களே.
repentance from all of your sins, from your past.
நீங்க தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும்.
It's you. It's not for you to be blaming others.
வேறு ஒருத்தரை போய் கை காட்டி சொல்லாதீங்க.
No, you have to repent.
நீங்க தான் மனம் திரும்பணும், நீங்க தான் மனம் திரும்பணும்.
It's you that must repent. Those who have hurt you, it's their problem with God.
யாராவது ஒருத்தவங்க உங்களை எதிர்த்து தப்பு செஞ்சாங்களா, அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க.
You have to look after yourself.
நீங்க உங்களை நீங்க பார்த்துக்கோங்க. உங்க யோசனையை பயன்படுத்துங்க, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க.
Use your mind, your intelligence. So, firstly, you have to repent.
முதல்ல நீங்க மனம் மாறணும்.
Secondly, you have to be baptized, which means to be buried.
ரெண்டாவது என்ன, நீங்க தண்ணி ஞானஸ்நானம் எடுக்கணும். என்னது அர்த்தம்?
You have to bury your old nature.
உங்களுடைய பழைய வாழ்க்கை நீங்க தண்ணியில புதைக்கணும். பாவத்தை நீங்க முழுமையா வெறுக்கணும்.
You have to be buried through the water baptism.
தண்ணீர் ஞானசானம், தண்ணீர் ஞானசானம். அதுக்கப்புறமா என்ன ஆகும்?
And then it happens that when you repent, repent, you confess your sins to God, you repent, oh my God, I won't do this anymore.
அதுக்கப்புறம் உண்மையாவே நீங்க மனம் திரும்பி இருந்தா, தண்ணியில ஞானசானத்தை முழுமையா எடுத்திருந்தா, உங்களுடைய பாவத்தை தேவனிடத்துல அறிக்கை செஞ்சிருந்தா, தண்ணிக்குள்ள போறது முன்னாடி இயேசுவே நான் இனிமேலும் அந்த பாவத்தினுடைய செய்ய போறதில்ல, அந்த மாதிரி நான் வாழ போறதில்ல, தண்ணியில ஞானசானம் எடுத்தீங்க.
I forgive that person who have hurt me, and so on and so forth. So you repented, then you are baptized in water, you are baptized in water.
அப்போ உடனே இயேசுக்கு நடந்த மாதிரி தண்ணீர் விட்டு வெளியே வந்த உடனே வானம் உங்களுக்கு திறக்கப்படும்.
When you get out of the water, heavens are open, the Holy Spirit comes upon you.
இயேசுக்கு திறந்தப்பட்டதை போல பரிசுத்தாவி உங்கள் மீது வருவார்.
Then yes, you are sealed, you are chosen, you are separated by God to overcome not only the world and the devil, but above all, your own flesh, your own will.
நண்பர்களே, நீங்கள் அந்த நேரம் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா மாறுவீங்க. நீங்க தேவனுக்காக பிரித்து வைக்கப்பட்ட ஒரு மனுஷன் மனுஷியா இருப்பீங்க. உங்களுடைய எஜமான் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிற பிசாசா இருக்காரு. இல்ல இல்ல, உங்களுடைய சொந்த விருப்பத்தை செய்யாதீங்க.
Okay? Do you understand? This Sunday then, we are going to have this feast of the re-encounter.
இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த கொண்டாட்டத்திற்குள் செல்வோம்.
Your re-encounter with God.
தேவனை நீங்க கண்டறிய போறீங்க.
You are our guest.
நீங்க எங்களுடைய விருந்தாளி, வாங்க.
You have the privilege this Sunday to return to your first love.
ஆண்டவர் உங்களுக்கு மிக முக்கியமான வாய்ப்பை தருகிறார். உங்களுடைய முதல் அன்புக்கு திரும்பி வர ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் Amen.
May God bless you, and I speak to you in the name of Jesus. Amen.